என் இடத்துல கூப்பிட்டு வந்து சேஃபாக கூப்பிட்டு வந்து சேஃபாக கொண்டு போய் விட போகிறேன். நான் அவங்க இடத்துக்கு போனால் தானே உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் அவர் நினச்சி பண்ணுறாரு.
உயிரிழந்தவங்க குடும்பத்தில் ஒருத்தர் அமைதியாக இருக்கலாம். பட் இன்னொருத்தருங்க உன்னால தானே ஆச்சு, உன்னால தானே ஆச்சு, உன்னால தானே எங்கள் குடும்பத்தில் ஒரு உயிர் இழந்தோம் அப்படின்னும் போது அது
இவரே போய் 41 குடும்பத்தை கூட பார்த்து பேசியிருக்கலாம். பட் இவங்க இங்கே வர வைக்கிறதுக்கான காரணங்கள் என்ன ஏதுன்னு நம்மளால் கணிச்சு சொல்ல முடியல. இது ஏதோ ஒரு அரசியல் பலமாக கூட இருக்கலான்ற மாதிரி தோணுது.
அங்கே போனால் அவருக்கு பாதுகாப்பும் கிடையாது. அங்கே போனால் செந்தில் பாலாஜி அவரோட வேலையை காமிச்சிருவார்.
இப்போ அவருக்கு இதுதான் முதல் தேர்தல். முதல் தேர்தலில் எவ்வளோ வாக்குகள் வாங்க போகிறாருன்றது இனிமேல் தான் தெரிய போகுது. அதனால அப்படி ஒரு புதுசாக வர்றவரை வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராக சொல்ல முடியும்? அதனால் எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர் இருப்பார். விஜய்க்கு வேணால் வந்து வேறு ஏதாவது அவர் என்ன அப்ளிகேஷன் வைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பதவிகள் கொடுப்பாங்க.
ஃபஸ்ட்டு கூட்டணியே வைக்க மாட்டார். அவங்க கனவு காணுனே இருக்கணும். ஏன்னா அவர் வந்தால் தான் அவங்களால ஜெயிக்க முடியுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க.
இன்கேஸ் கூட்டணி போக மாட்டாங்க. மற்றவங்கள முதல்வர் வேட்பாளராக நிற்க வச்சுட்டு தளபதி அவங்களுக்கு கீழே இருக்கணும்னாக்கா அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்களே.
கூட்டணி தேவை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியாக போச்சுன்னா இப்போ நானே ஓட்டு போட மாட்டேன்.
கரூர் துயர சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் விஜய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பனையூர் ஆஃபீஸில் மீட் பண்ண போகிறதா ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்துட்டு ரொம்ப நாளாகவே அவர் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அவர் அங்கேருந்து அங்கே கரூர் போகணும் அப்படின்னாக்கா அவருக்கு பாதுகாப்பு அதிகமாக கிடையாது. பாதுகாப்பு எதுவுமே அவருக்கு கிடையாது. அவரோட உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி நிறைய இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீட்டிங், karur meeting போனப்பவே அவருக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கல. ஸோ அவர் மேலே ப்ளேம் பண்ணுறதுக்கு தான் அவங்க இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து அவர் மேலே ப்ளேம் பண்ணுறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு கவர்மெண்ட் மேலேயும் தப்பு இருக்குது. அவரோட தப்புன்னு சொல்லி இது எதுவுமே கிடையாது. அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இறங்கி வந்திருக்காப்புல. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஆதரவை கொடுப்போம். இப்போ அவர் ஏன் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு அவங்க பேச போகிறாரு அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, மறுபடியும் அங்கேருந்து போயிட்டு அதனால எதனா ஒரு ஆபத்து வந்து அதுவும் வந்து அவர் தளபதி மேலே தான் வரும். அந்த அந்த பிரச்சனையும் வந்து அவர் மேலே தான் வைப்பாங்க. அப்படிங்கிறதுனால அவர் இதை பற்றி நிறைய யோசித்து தான் இப்படி ஒரு பிளானுக்கே வந்திருப்பாப்புல. நிறையா இடத்துல வந்து அவர் கேட்டு அவருக்கு பெர்மிஷனே கொடுக்கலன்ற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். பர்மிஷன் கொடுத்தா, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு நிறையா இன்சிடெண்ட்டுக்கு நேர்லேயே போயிருக்காரு. அனிதா அவங்க வீட்டுக்காக இருக்கட்டும், இந்த தூத்துக்குடி பிரச்சனைக்காகட்டும், நேராக வீட்டில் போய் நைட்டோட நைட்டாக பார்த்துட்டு தான் வந்திருக்காப்புல. என்னால் முடிஞ்சது அவங்கள என் இடத்துக்கு கூப்பிட்டுட்டு வரேன். அப்போ யாருக்கிட்டையும் நான் போய் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. என் இடத்துல கூப்பிட்டு வந்து சேஃபாக கூப்பிட்டு வந்து சேஃபாக கொண்டு போய் விட போகிறேன். நான் அவங்க இடத்துக்கு போனால் தானே உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் அவர் நினச்சி பண்ணுறாரு. இதை வந்து ஆதரிக்கிறேன். நான் நல்ல ஒரு கருத்தாக தான் நான் பார்க்குறேன். அவருக்கு பர்மிஷன் கிடச்சிருந்தா அவங்க நம்ம கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா அவரே போயிருக்க போகிறாரு. நிவாரண நிதி கொடுத்தவருக்கு போய் நேரில் பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? இது அரசியலாகவே பார்த்தாலும் கூட அவர் போய் பார்த்தாருன்னா அவருக்கு தானே ப்ளஸ் பாயிண்ட்டு, பார்க்காம இருக்கிறதுனால அவருக்கு தானே மைனஸ். இதெல்லாம் யோசிச்சு தானே அவர் பண்ணியிருப்பார். ஸோ அவருக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கான சுச்சுவேஷன் அமைச்சு கொடுக்கல. அதனால வந்து அங்கே உள்ளவங்களை வந்து நேரில் கூப்பிட்டு நம்மளே பார்த்துடலாம், நேரில் கூப்பிட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான். மற்றபடி அதில் வந்து அவங்க இடத்துக்கு வர வச்சு பார்க்கறது இதுக்கும் கூட கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. மக்கள் பண்ண மாட்டாங்க, அகெயின்ஸ்டாக உள்ளவங்க பண்ணுவாங்க, கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. ஏன்னாக்கா அவர் வந்து வெளியில் வர மாட்டேங்கிறாரு, அவங்க வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு உதவி பண்ணுறாரு. உதவி பண்ணணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அவர் மனசுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, எத்தனை உயிரிழப்பு நடந்திருக்கு. அவர் மட்டும் சந்தோஷமாக இருக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அவங்கள எப்படியாவது மீட் பண்ணணும். இந்த சுச்சுவேஷன்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக தளபதி போய் மக்களை ஒவ்வொருத்தராக பார்ப்பார். அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. கரூர் மக்கள், ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் கரூரில் உள்ளவங்க யாருமே அவருக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தர் கூட பேசல, ஒரு குழந்தை கூட பேசல. அடிப்பட்டவங்க எல்லாருமே இப்போ யாருமே பேச கிடையாது, எல்லாம் சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. இதை நெகட்டிவாக பண்ணுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தளபதிக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க தான் வந்து எப்படியாவது அவரை வந்து கவுழ்த்து விட்டுறணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களே தவிர அவர் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு எப்போதுமே எங்களோட சப்போர்ட் இருக்கும்.
உயிரிழந்தவங்க குடும்பத்தில் ஒருத்தர் அமைதியாக இருக்கலாம். பட் இன்னொருத்தருங்க உன்னால தானே ஆச்சு, உன்னால தானே ஆச்சு, உன்னால தானே எங்கள் குடும்பத்தில் ஒரு உயிர் இழந்தோம் அப்படின்னும் போது அது தாங்க முடியாத ஒரு பிரச்சனைகளை சந்திக்க முடியாத அளவுக்கு அங்கே ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அதனால தான் வந்து நீங்கள் இப்போதைக்கு போக வேணாம் அப்படின்றது அவங்க கட்சி ஆளுங்களே சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் போக வேண்டாம், இப்போ நீங்கள் இதை போனீங்கன்னா பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்னனால தான் அவர் எனக்கு தெரிஞ்சு போகல. இப்போ அவர் வந்து ரீசெண்டாக நியூஸில் சொல்லும்போது 41 குடும்பங்களை வந்து தத்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் பேட்டிங்கெல்லாம் பேசும்போது கூட ஒரு சில விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தார். அவங்களோட வாழ்நாள் முழுவதும் என்னோட பயணம் தொடரும் அப்படின்ற ஒரு சில விஷயத்த சொல்லியிருந்தாரு. அவர் தத்தெடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க குடும்பத்துக்கான என்ன பண்ணணும், என்ன சூழ்நிலை, என்ன நிலவரம், ஒரு ஒரு குடும்பங்களை வந்து தன்னோட குடும்பமாக நினச்சி தான் அவர் ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த ஒரு குடும்பத்துக்கான ஒரு அடுத்த கட்டமாக அவங்க ஒரு மூவ் பண்ணி அவங்களோட வாழ்க்கை நெறிமுறைகளை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான, வாழ்க்கைகளை சமன்படுத்துறதுக்கான விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவரை வந்து இது எந்த வகையிலும் அவர் காரணம்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து சரி இப்போ நம்ம அந்த குடும்பங்களை தத்தெடுத்து அவங்கள அடுத்த கட்ட பாதைக்கு கொண்டு செல்றதுக்கானதான் இது ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், அவர் அவங்கள போய் பார்க்காததுக்கான காரணம் முதல்ல தெரியல. அவரையும் இங்கே வர வைக்கிற, அவங்களையும் இங்கே வர வைக்கிறன்ற ரீசனே நம்மளுக்கு முதல்ல புரியல. அதே மாதிரி இன்சிடெண்ட் ஆன ஸ்பாட்டில் அங்கேருந்து கிளம்பிட்டார். பதட்டத்துலேயோ பயத்துலையோ எதனால் கிளம்புறாருன்னு தெரிஞ்சிருக்காது. இது ஒரு தற்செயலாக நடந்த சம்பவமாக கூட இருக்கலாம். பட் அவரோட வில்லிங்னஸ் ஏன் அங்கேருந்து கிளம்பி வந்தார்? திருப்பியும் ஒரு மாதம் கழிச்சு இவரே போய் 41 குடும்பத்தை கூட பார்த்து பேசியிருக்கலாம். பட் இவங்க இங்கே வர வைக்கிறதுக்கான காரணங்கள் என்ன ஏதுன்னு நம்மளால் கணிச்சு சொல்ல முடியல. இது ஏதோ ஒரு அரசியல் பலமாக கூட இருக்கலான்ற மாதிரி தோணுது. ஆனால் எந்த நேரத்தில் எந்த கேள்வி கேட்டாலும் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு இடத்துக்கு வந்தால் அந்த இடத்துல வந்து மக்கள் கூடிடுவாங்க, ஜனம் கூடிடும், ஆனால் தான் நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன். இந்த துயர சம்பவம் இந்த இடத்துல ஆனது வந்து நான் திருப்பியும் ஹாஸ்பிட்டலாண்டியோ வேறு என்ன ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறேன்னா மறுபடியும் அந்த இடத்துல மக்கள் ஜனம் கூடி தான் இருக்கும். அது வந்து விஜய் வந்து அவங்கள போய் பார்த்தா நல்லா இருந்திருக்கும். மக்கள் தேடி வந்து இவங்களை பார்க்க வந்தது வந்து நல்லதாக படல.
போக முடியாத சூழ்நிலை இருக்குது. அங்கே போனால் வெறும் இது தர மாட்றாங்க, மண்டபம் தர மாட்றாங்க. அங்கே போனால் அவருக்கு பாதுகாப்பும் கிடையாது. அங்கே போனால் செந்தில் பாலாஜி அவரோட வேலையை காமிச்சிருவார். அதனால தான் அவர் சென்னைக்கு கூப்பிட்டு மீட் பண்ணுறாரு. ஆனால் இங்கே அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் அவர் பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. அவங்க விமர்சிக்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஆனால் அவர் பண்ணுறது அவரோட இடத்துல இருந்து பார்த்தா நல்லதுன்னு எனக்கு தோணுது. அவர் அந்த 41 குடும்பத்தையும் கண்டிப்பாக தத்தெடுத்துருவார். அவங்களுக்கு மாதம் மாதம் அந்த 5000 ரூபாய் இது பண்ணுறேன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதுவும் பண்ணுவார்.
இப்போது இது வெறும் தேர்தலுக்காக மட்டுமா, இல்லை விஜயோட பாதிக்கப்பட்ட குடும்பம் நல்ல எண்ணத்தில் பண்ணுறாரா?
பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நல்ல எண்ணத்துக்கோசம் தான் அவர் இது வரைக்கும் எந்த அரசியலும் பண்ணல. அதில் அரசியல் பண்ணணும்னு நினச்சா அவர் வந்து நிறைய அரசியல் பண்ணியிருக்கலாம். இப்போதைக்கு அவர் எந்த அரசியலும் பண்ணல. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பண்ணதுக்கப்புறம் தான் அவர் அரசியலே பண்ணுவார்.
அது அவர் வந்து கரூருக்கு போயிருக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தும். ஆனால் கரூருக்கு போனதை காலதாமதப்படுத்தினார், அதையும் விமர்சித்தாங்க நிறைய பேர். ஆனால் இருந்தாலும் அவர் போக முடியாததுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா அவர் போலீஸ்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டார், ஆனால் பெர்மிஷன் கொடுக்கல. இன்னொன்று, அவர் போகும்போது அசம்பாவிதம் ஏற்படலாம், அல்லது இவங்க திமுக அதற்கான வேலைகளை பண்ணலாம், அசம்பாவிதம் ஏற்படலாம், இல்லைன்னா அந்த பயனாளர்களையே வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தேன்னு சண்டை போட வைக்கலாம், சத்தம் போட, அது மாதிரி ஒரு இஷ்யூவை உருவாக்கலாம் அப்படின்றதுனால இவர் ஒரு வேளை பயந்துட்டு இருந்திருக்கலாம். அதனால் அந்த அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக இவர் சென்னையில் எல்லாத்தையும் வர வச்சு சந்திக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
யாரும் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியல் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். இதை வச்சு ஒரு பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த மாதிரி இப்போ கூட எம்ஜிஆர் இருக்கிறாரு. இப்போ அந்த இடத்த இப்போ விஜய் இருந்த இடத்துல இப்போ எம்ஜிஆர் இருந்திருந்தானா, அவர் இருந்திருந்தாருன்னா அவர் அந்த இடத்த விட்டு போயிருக்கவே மாட்டார். அவர் வந்து அங்கேயே அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த குடும்பத்துக்கு வந்து என்னென்னு ஏதுன்னு பார்த்துட்டு தான் கிளம்பியிருப்பாரு. இப்போ உண்மையை ஒத்துக்கணுங்க ஒரு விஷயம், விஜய்க்கு வந்து இங்கே சரியான மாசு இருக்குது தமிழ்நாட்டில். உண்மையை ஒத்துக்கணும். யார் எந்த கட்சியாக இருந்தாலும், டிஎம்கே சரி ஏடிஎம்கே சரி, இவங்களாம் காசு கொடுத்தா தான் சேரும். இவங்க அவருக்கு ஒரு ரூபா கூட கூடாமல் வர கூட்டம் கண்டிப்பாக. மற்ற எல்லா கட்சிக்கும் ஏன்னா வந்து அந்த அளவுக்கு மக்கள் பைத்தியமாக இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு இருந்தாங்க, அதோட இப்போ வந்து இவருக்கு இருக்கிறாங்க விஜய்க்கு. கமலுக்கு கூட அவ்வளோ கிடையாது, அதுதான் உண்மை. எனக்கு கூட ரஜினி கூட, நான் ரஜினி ஃபேனு, ஆனால் ரஜினி இவ்வளோ வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது சத்தியமாக. ஏன்னா அவ்வளோ இவர் சொல்லப்போனால் அரசியலில் 50 வயசு 50 வயசு தான் விஜய்க்கு. 50 வயசுன்றது அரசியலை பொறுத்த வரையும் கம்மி தான். 25 வயசு மாதிரி தான் அரசியலை பொறுத்த வரையும் 50ன்றது. நிறைய அவருக்கு இருக்குது. ஆனால் எடுத்தோம் கவுத்தோன்னு அதை பற்றி ஒரு இதுவும் தெரியாமல், அனுபவம் வாய்ந்தவங்க கூட இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு இதில் போய் உக்காந்துட முடியாது. சிஎம் அது வந்து முள் நாற்காலி மாதிரி, அதான் உண்மை. இந்த முதல்வன் படத்தில் சொல்கிற மாதிரி முள் நாற்காலி அது. மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு தான் நான் சப்போர்ட்டாக நிற்பேன், விஜய் நான் அவங்க கூட நிற்கிறேன், செத்து போன அவங்க குடும்பத்துக்கிட்ட நின்னுங்கன்னு நான் சொல்லுங்கள், அண்ணனாவோ தம்பியாவோ குழந்தையாவோ. விஜய் குடும்பத்தில் யாருக்கும் ஒன்றுமே ஆகலை, விஜய்க்கெலாம் ஒன்றுமே ஆகலை, அவர் கூட ஏன் நிற்கிறீங்க? செத்து போன குடும்பத்தோட நில்லுங்க, அவர் தானே ஃபஸ்ட்டு.
அதான் யாரும் மக்கள் மடத்தனமாக நம்பக்கூடாது, அதுதான் ஃபஸ்ட்டு.
இப்போது அவர் நேரில் பார்க்க போகாமல் அவங்க ஆஃபீஸுக்கு கூட்டு வந்ததுக்கு காரணம் என்ன? காரணம் என்னென்னா, அவங்க இடத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு அனுமதி, யார் அனுமதியுமே தேவையில்லை. இதே இது அவங்க போகணுன்னு வச்சுக்கோங்க, அனுமதி தேவை. அப்போ அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்போ மீட்டிங்லேயே கொடுத்துருந்தா இந்த 41 பேர் உயிருக்கு இந்நேரம் அவங்க இருந்திருப்பாங்க. ஸோ சர்வே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ அது மறுபடியும் கொடுப்பாங்கன்னு என்ன சாத்தியம்? கொடுக்க மாட்டாங்க இல்லையா? எப்படி கொடுப்பாங்க?
விஜயை வந்து கூட்டணி அழைக்கிறதுக்காக பாஜகவும் அதிமுகவும் திட்டமிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. ஒருவேளை விஜய் இவர்களுடன் கூட்டணி வைத்தால் முதலமைச்சர் வேட்பாளர் யார்?
ஃபஸ்ட்டு கூட்டணியே வைக்க மாட்டார். அவங்க கனவு காண்டே இருக்கணும். ஏன்னா அவர் வந்தால் தான் அவங்களால ஜெயிக்க முடியுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. விஜய் தனியாக நின்று தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு அவர் தான் வெற்றி பெறுவார். 2026 அவர் தான் சிஎம்மு. பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஓரங்கட்டப்படுவாங்க, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்க.
இன்கேஸ் கூட்டணி போக மாட்டாங்க. போனாக்கா கண்டிப்பாக தளபதி தான் முதல்வர் கட்சி முதல்வர் வேட்பாளராக இருப்பாங்க. மற்றவங்கள முதல்வர் வேட்பாளராக நிற்க வச்சுட்டு தளபதி அவங்களுக்கு கீழே இருக்கணுன்னாக்கா அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்களே. தமிழ்நாட்டுக்கு ஏதோ நல்லது பண்ணணும். ரெண்டு ஆட்சியும் வந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு செஞ்சது வரைக்கும் போதும். நிறைய நல்லதும் பண்ணியிருக்காங்க, கெட்டதும் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு தளபதி கையில் ஆட்சியை ஒப்படைக்கணும், தளபதி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்னோட கருத்து, தளபதி தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார், கூட்டணிக்கு போக மாட்டார் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை.
இல்லை, உறுதியாக வந்து வேட்பாளர் வந்து எடப்பாடியாராக தான் இருப்பார். ஏன் அப்படின்னா இப்போ எடப்பாடியார் ஏற்கனவே வந்து முதல்வராக இருந்திருக்கிறாரு. இப்போ அம்மா வந்து இறந்த பிறகு எடப்பாடியார் ஒரு 4 ஆண்டு காலம் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாரு. அவர் நல்ல ஆட்சியை கொடுத்துருக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நடைபெற்ற அந்த பாராளுமன்ற தேர்தலில் 20% மேலே வாக்குகளை வாங்கியிருக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து ஒரு ஏற்கனவே வந்து தன்னை சோதிச்சிருக்கிறார். இப்போ விஜயை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் எந்த ஒரு பரிச்சாத்த சோதனையில் இறங்கலை. இப்போ அவருக்கு இதுதான் முதல் தேர்தல். முதல் தேர்தலில் எவ்வளோ வாக்குகள் வாங்க போகிறாருன்றது இனிமேல் தான் தெரிய போகுது. அதனால் அப்படி ஒரு புதுசாக வர்றவரை வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராக சொல்ல முடியும்? அதனால் எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர் இருப்பார். விஜய்க்கு வேணால் வந்து வேறு ஏதாவது அவர் என்ன அப்ளிகேஷன் வைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பதவிகள் கொடுப்பாங்க.
ஜெயலலிதா மேடம் வந்து ஃபர்ஸ்ட்டு பன்னீர்செல்வம் அவர் வந்து முதல்வர் வேட்பாளராக அவங்க ஒரு காலகட்டத்தில் இல்லாத சூழ்நிலையில் முதல்வர் வேட்பாளராக பன்னீர்செல்வம் அவர் வந்து இருந்திருக்காரு. பட் அதுக்கப்புறம் வந்து 2 பேருக்குள்ள ஒரு கால்குலேஷன் போடும்போது எடப்பாடி தான் அவருன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ஆதரவுன்றது நிறையவே இருக்குது. அதனால் முதல்வர் வேட்பாளராக வந்து விஜய் சார் தான் இருப்பார்.
இது வரைக்கும் நடந்த எல்லா மாநாட்டிலையும் விஜயோட கட்சி அறிமுகத்துலேயும் வந்து அவர் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஏடிஎம்கே அகேன்ஸ்ட் பண்ணி பேசலை. ஆனால் பிஜேபி அகேன்ஸ்ட் பண்ணி பேசியிருக்காரு, டிஎம்கே ரொம்ப அகேன்ஸ்ட் பண்ணி பேசியிருக்காரு. இந்த தருணத்தில் வந்து இப்போ இந்த ஒரு சம்பவத்தால் பிஜேபி தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற மாதிரியும் நம்மளுக்கு சில தகவல்கள் பொதுப்படியாக மக்கள் மத்தியில் பேசப்படுறாங்க. ஸோ அந்த தருணத்தில் அவர் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. அப்படி போனால் கூட எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு தனியாக ஒரு ஓட் பேங்கிங் க்ரியேட் பண்ணிட்டார். இப்போ விஜய் வந்து ஒரு கூட்டணி காமிச்சு ஒரு மாஸ் காமிச்சு அவர்கிட்ட ஒரு ஓட் பேங்கிங் இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு தனி ஓட் பேங்கிங் இருக்குது. கம்பல்சரி வந்து இபிஎஸ் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக அறிவிப்பாங்க. விஜய் அறிவிக்கிறதுக்கான கட்டங்கள் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு சீனியாரிட்டியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் புரட்சி தலைவி அம்மா மறைவு பிறகு 87 சீட்டில் வந்து போன வாட்டி வந்து ஆட்சியில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் இருப்பார்.
விஜயே சொல்லியிருக்காரு, நான் கூட்டணி வைக்க மாட்டேன், எங்கேயும் கூட்டணி வந்து வராது அப்படின்னு. சப்போஸ் இன் கேஸ் இப்போ இந்த சம்பவம் ஏற்பட்டுருச்சு, இதுக்கப்புறம் ஒரு கூட்டணி தேவை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியாக போச்சுன்னா, இப்போ நானே ஓட்டு போட மாட்டேன். ஸோ அஸ் அ விஜய் ரசிகராக நான் என்ன சொல்ல வரேன்னா, அது அப்படி கூட்டணி போனால் தவெக தொண்டர்களும் ஒத்துக்க மாட்டாங்க. எப்படி ஒத்துப்பாங்க? கொஞ்சம் நம்மளாலும் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா?
இந்த கரூர் துயர சம்பவத்தால் தவெகவின் ஓட்டு வங்கி அதிகரிக்குமா இல்லை குறையுமா? 2026 சட்டமன்ற தேர்தலில் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக வந்துட்டு தவெகவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். ஏன் சொல்கிறேன்னாக்கா, கரூரில் இப்போ இவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவருக்கு எகென்ஸ்டிவாக பேசுகிறவங்க கூட 41 பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, மற்றவங்க அதாவது அவங்களுக்கு எகென்ஸ்டாக உள்ளவங்க தான் சொல்கிறாங்களே தவிர, கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பமோ அதனால் அவங்கள உள்ள ரிலேட்டிவோ யாருமே விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லலை. இது வந்து பாதுகாப்பு குறைபாடு, அதனால் ஒரு தவறான ஒரு இது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நடக்காது. ஸோ 2026 கண்டிப்பாக தளபதிக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸாக தான் அமையுமே ஒழிஞ்சு நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாங்கள் எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பாக தளபதியை விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக தளபதி தான் வருவார். அவருக்கு வந்து இன்னும் வந்துட்டு அதிகமாக தான் ஆதரவு பெருகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக தளபதி தான் வருவாப்புல.
இல்லை, கரூர் சம்பவத்தினால வாக்கு வங்கி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வந்து ஏற்கனவே வந்து ரசிகர்கள் வந்து நிறையா இருக்காங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சினிமா நடிகரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, இளைஞர்கள் வந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கரூரில் வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு மீட்டிங் போகிறாருன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதியை சேர்ந்தவங்க வருவாங்க. அதை சுற்றி இருக்கிற ஒரு 10 மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்களும் வர்றாங்க. அப்போது இந்த இளைஞர்கள் எல்லாருமே நாளைக்கு ஓட்டு வங்கியாக மாறுவாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டு. ஏன்னா தேர்தல் வந்து இதுதான் அவருக்கு ஃபஸ்ட்டு தேர்தல், முதல் தேர்தலை அவர் சந்திக்க போகிறார். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் ஓட்டு இவருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு வங்கி எல்லாரும் சொல்கிறாங்க, 20% வாங்கிடுவார், 10% வாங்கிடுவார், எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் தான். அவர் எவ்வளோ வாங்குவார்னு நின்று பார்த்தா தான் முடியும். ஏன்னா இப்போ சர்வே எடுக்கப்படுற சர்வே பூரா பார்த்தீங்கன்னா விஜய் அப்படின்னு தான் எடுக்கிறாங்க. எல்லா தொகுதியிலும் 234 தொகுதியிலும் எடுக்கிற சர்வே வந்து விஜயை தான் கேண்டிடேட்டாக வச்சு எடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்தந்த தொகுதியில் போகும்பொழுது அங்கே வேறு கேண்டிடேட், ஒரு 233 தொகுதியில் வேறு கேண்டிடேட் தான் போடணும். அப்போ அந்த தொகுதியில் வந்து யாரோ சம்மோன் எக்ஸ் ஆர் ஒய் யாரோ ஒரு கேண்டிடேட் வரும்பொழுது அந்த கேண்டிடேட்டுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, அந்த கேண்டிடேட் எப்படிப்பட்டவர் அப்படின்றது அவரோட இண்டிவிஜுவல். விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு விழுந்தா கூட அந்த கேண்டிடேட்டுக்குன்னு ஒரு ஓட்டு விழுகும் இல்லையா? அப்போ அந்த ஓட்டுகள் வந்து எல்லாரும் விஜய்க்கு போடுற ஓட்டு வராது, கண்டிப்பாக வராது. அந்த கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி இருந்த நடிகர்கள், இப்போ விஜயகாந்த் நின்னார், விருத்தாச்சலத்தை ஜெயிச்சார். மிச்ச தொகுதிகளில் நின்ன கேண்டிடேட் என்ன வாங்கினாங்க? அவங்களாம் 5000 ஓட்டுலேருந்து 10,000 ஓட்டுகளை வாங்கினாங்க. அப்போ அந்த மாதிரி விஜயோட கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஓட்டு இல்லை 10,000 ஓட்டு அப்படி தான் வாங்க முடியும். விஜய் மட்டும் வேணால் ஜெயிக்கலாம். வேறு அவர் தனியாக நின்று 234 எக்ஸ்பிளைன் பண்ணார்னா எனக்கு தெரிஞ்சு 8 to 10% வாங்குவார்ன்றது என்னோட கணிப்பு.
20% அவங்களோட அந்த சி ஓட்டர்ஸ்லாம் எடுத்த பர்சன்டேஜ் படி அவருக்கு 20%க்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு 30% கிட்ட ஏறி இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கரூர் துயர சம்பவம் நடந்தது முக்கிய காரணமே அங்கே போலீஸ் பாதுகாப்பு ஒழுங்காக கொடுக்காததால் தான் நான் நினைக்கிறேன். போலீஸ் ஒழுங்காக பாதுகாப்பு கொடுத்துருந்தா அந்த இடத்துல அந்தமாரி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. இவ்வளோ பேர் இறந்துருக்க மாட்டாங்க அவ்வளோ கூட்டத்தில். அதுமாரி நல்ல இடம் கொடுக்கல, அந்த வேலுசாமிபுரத்தில் நல்ல இடம் கொடுக்கல. அதனால தான் அந்த டெத்தே நடந்துச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் தான். அவரால் தான் இந்த இது நடந்துச்சு. அது அவங்க ஊரில் இருக்கிற கவுன்சிலர் எல்லாம் போட்டிருந்தாங்க, 6 மணிக்கு முன்னாடியே போட்டிருந்தாங்க இதுமாரி ஸ்டேட்டஸில், இது மாதிரி ஒரு பெரிய சம்பவம் இருக்குது கரூரில் அப்படின்னு சொல்லி டிஎம்கே கவுன்சிலர் அவங்களாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எல்லாம் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. மக்கள் யாரை விரும்புகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதெல்லாம் அவருக்கு பெரிய ட்ராபேக் கிடையாது. அது இவங்க வேணால் சொல்லியிருக்கலாம். அதில் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அவங்க அரசியல் பண்ணுறாங்க கரெக்டு. அவங்க டிஎம்கேவை டவுன் பண்ணணும்னு சொல்லி தான் அந்த அரசியல் பண்ணுறாங்க. இது விஜய்க்கு இன்னும் ப்ளஸ்ஸாக தான் ஆகும்.
அவருக்கு வந்து வாக்கு வங்கி வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சம்பவத்தின் போது அவர் வந்து அங்கே இருந்திருக்கணும், அதை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அவர் அங்கே ஃபேஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அவர் ஏன் இழந்தாருன்னு தெரியல. பட் ஆனால் இனிஷியலில் அந்த ஃபஸ்ட்டு மாநாடுலேயே ஒரு நல்ல ஒரு மாஸ் கிரியேஷன் காமிச்சார். செகண்ட் மாநாடுல ஒரு நல்ல மாஸ் கிரியேஷன் காமிச்சார். மாஸ் கிரியேஷன் மாதிரி காட்டுற அளவுக்கு வந்து அவரோட ஆக்சுவலாக ரசிகர் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை கட்சி மேலே இருக்கிற ஒரு பற்றோடு எல்லாருமே வரவங்களாக கூட இருக்கட்டும், கண்டிப்பாக அவர் நின்று வந்து அந்த இடத்த ஃபேஸ் பண்ணி அவரோட ஓட் பேங்கை அவர் கிரியேட் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் அவர் அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணல. மற்றபடி இப்போது மற்ற அரசியல் மாதிரி வந்து களத்தில் யாரும் நிற்காம போவாங்களான்ற கருத்து கணிப்பில் வந்து 1.5 மாதமாக வந்து இன்னும் தலையே காட்டாமல் இருக்கிறாரு. மேபி இந்த துயர சம்பவத்தை எதிர்த்து வந்து செஞ்சாருன்னா அவரோட ஓட் பேங்கிங் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போது இன்றைய கணக்கு பிரகாரம் ஒரு 1.5 மாதம் கழிச்சு தான் மக்களை சந்திக்க போகிறாரு. இருந்த ஓட் பேங்கிங் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10% கம்மியாக தான் இருக்கும். அவருக்கு இருந்த ஒரு பர்சன்டேஜ்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு 10 to 20% கம்மியாக தான் சார் ஆயிருக்கும்.
சினிமாலேருந்தே அவருக்கு வந்து கொஞ்சம் விமர்சனங்கள் வந்துக்கிட்டு தானே இருக்கு. ஆனா அத உடைச்சு எறிஞ்சு தான் சினிமால வந்து உச்சகட்டத்துக்கு வந்தாரு. இப்ப அந்த உச்சகட்டத்தையே வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவரு, ஒரு வேள இவரு நல்லது பண்ணி, சரி இவருக்கு இதுலயும் இடையூறா இருக்கு. இத டேக்கிள் பண்ணி வந்து ஒரு நல்லது பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையோட இங்க ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ என்ன பொறுத்தவரைக்கும் கூடவும் வாய்ப்பு இருக்கு, கம்மியாகவும் வாய்ப்பு இருக்கு.